ஓம்.
முருகா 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 முருகா. ஓருருவாகிய தாரக பிரமத்து ஒரு வகை தோற்றத்து இருமரப்பெய்தி ஒன்றாய் ஒன்றே இருவரில் தோன்றி மூவா தாயினை முருகா மூவா தாயினை. இருபிறப்பாளரின் ஒருவராயினை ஓராச்செய்கையின் இருமையின் முன்னாய் நான் முகன் கூடுமே இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போது இருதாய் ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடியதனில் இரு சிறை முன்னீர் உடுத்த நானிலம் மஞ்ச நீ பலம் செய்தன முருகா நீ பலம் செய்தனை முருகா நீ பலம் செய்தனை.
நால் வகை மறுப்பேன் மோன்மத திருச்செவி ஒரு கை பொறுப்ப மகளை வேட்டனை ஒரு வகை வடிவினில் இருவகை தாகி முன்மதன் தனக்கு மூத்தோனாயி நால்வாய் முகத்தோன் ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோனாயினை ஐந்தெழுத்ததனில் நான் மறை உணர்ந்த மூக்கச்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை. ஒரு நாள் உமையிரு முளைப்பால் அருந்தி மூத்தமிழ் வீரக நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவன் என எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அருமேன் பயந்தனை ஐந்தருவேந்தன் நான் மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவே விடுத்தனை முருகா ஒருவே விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை. கவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த அந்தணரடியினை போற்ற எரகத்திரைவன் என இருந்தன ஏரகத்திரைவன் என இருந்தன ஏரகத்திரைவன் என இருந்தன ஏரகத்திரைவன் என இருந்தனையே, ஏரகத்திரைவன் என இருந்தனையே, ஏரகத்திரைவன் என இருந்தனையே, ஏரகத்திரைவன் என இருந்தனையே முருகா. முருகா முருகா. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமாட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடன் மாட்டி பவவினையிலே ஜனித்த தம்யன் மீடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்ப என குறையும் வேளை சேப்பு கையிலை மலை நாதர் பெற்ற குமரோ. கடக புயமீது ரத்ன மணி அணி பொன்மாலை சேச்சை கமழும் மார்கடப்பம் அணிவோனே. தருணமிதையா உதவி புரிய தருணமிதையா, தருணமிதையா மிகுத்த கனமதுரனே சவோக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான மூர்த்தி பரகதியோ நீ கொடு உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தாழைத்த மயில் வீர அதிசயமனேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திரு ஏரக தென் முருகோனே தருணமிதையா உதவி புரிய தருணமிதையா. ஏ பூத்தி ஐயா ஏழு பூத்தி ஐயா எனக்கு நீ யாரை தேடுவேன் அவத்தினிலே இரத்தல் கோலோ எனக்கு நீ தந்தை என்ற ஏறு கவனாரும் இப்படியே தவிர்த்திடவும் முருகா என்ற கவுனாரும் இப்படியே தவிர்த்திடவோ சகத்தவர் ஏசலில் படவோ நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையா முருகையா பாதம் வைத்திடையா நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையா தெரித்தனை தாளில் வைக்கனியே மறுத்திடில் பார்நகை குமையா தகப்பன் முன் மைந்தனோடி பால்மொழி குரலோலமேட்டிடு யாரடுப்பதனா பெருத்தள பார்விடு பர்களோ எனக்கு இது சிந்தியாதோ. போத முற்றெழு பால் கொதித்தது போல ஏட்டிகை நேச மோட்டரை ஓட வேட்டிய பானு சக்திகை எங்கள் கோவே. ஓதமை சடையாத உற்றமர் மழு கரம பொற்களலோ செய்வதிடவே நடித்தவர் தந்த வாழ்வே.
மாத்தினை புனமேதி குமை வாழ்விழி குரமாதினை திருமார்பனை தமயூரா அற்புத கந்தவேலே. மாறம்பெற்றிகொள் பூமுடி குழலாரிய புறநீடு மெய்த்தவர் வாழ்த்திரு தனி மலைப்பதி தம்பிரானே. பாதம் வைத்திடையா நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்னும் என்ன சோதனையா முருகா முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்னும் என்ன சோதனையா முருகா. அன்னையோ அறிவதில்லை, தந்தையோ நினைப்பதில்லை. அன்னையோ அறிவதில்லை, தந்தையோ நினைப்பதில்லை. மாமியோ பார்ப்பதில்லை, மாமனோ கேட்பதில்லை. மாமியோ பார்ப்பதில்லை, மாமனோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்னும் என்ன சோதனையா முருகா முருகா முருகா. அச்சர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை. அச்சர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை. பச்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாருமில்லை. பச்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாருமில்லை. இக்கணத்தில் நீ நினைந்த இக்கணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறைவில்லை. அலட்சியமோ உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. அலட்சியமோ உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்னும் என்ன சோதனையா முருகா முருகா முருகா. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. திரு அருள் கருணை பிரபையாலே ஸ்திரமன கதியை பெறுவேனோ. திரு அருள் கருணை பிரபையாலே ஸ்திரமன கதியை பெறுவேனோ. அரியயர் கருதற்கரியானே அடியவர் கிளியார் புதனேயா குரு என சிவனுக்கு அருள் போத கொடுமுடி குமர பெருமாளே. கொடுமுடி குமர பெருமாளே. திரு அருள் கருணை பிரபையாலே திறமன கதியை பெறுவேனோ. கொடுமுடி குமர பெருமாளே. முருகா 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 முருகா. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனு கியல் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரானை பதம் பணிவோம். ஆடும் வரிவேல் அணி சேவல் என பாடும் பணிய பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அறையனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. பெருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உதரகமலத்திடை முதிய புவனத்திரை முகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனே, உமிழ்திரை பரப்பி வரு வெகுமுக குலப்பிளைய உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனே, ஓகையொடு கிருத்திகேயர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவர் ஓர் ஓர் புத்திரன் ஆனவனே, உதயரவி வர்க்க நிகர்வன கிரண விதிர்த்தமுடம் சதபத்திர நவவீடத்து வாழ்பவனே, உரை சரவண கடவுள் மடுவிலடர் வஜ்ரதரனுடைய வெற்பு உலைய வேதித்த வேரியனே, உரைபெற வகுத்த அருணி நகரில் ஒரு பக்தனிடும் ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனே, உரககன சித்தகன கருடகன யட்சகன உபனிடம் உரைத்தபடி பூஜிக்கும் வானவனே, ஒருவனே மகிழ்ச்சி தரு குருவரனே, உத்தமனே, அக்னிகர மீதில் பிரபாகரனே, அதிமதுர சித்திரகவி மிருபனே, அகத்தியனும் அடிதழும் தமிழ் திரைய வினோத கலாதரனே, அவரை ஒரு எட்பயிறு துவரை அவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனே, அவுணர் படைகட்டு முது மகரசல வட்டமுடன் அபயமிட விற்படையோடு அயத்த மாணவனே, அருணையில் இடைக்களியில் உரககிரியில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ் கற்பகாடவியில் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியனை இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனே, சாய் முருகசரனுக்கு அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியனை இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும். சண்முகா வேலவா ஆறுமுகவா, மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே சுவாமி. முருகா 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 முருகா. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம்.